ஃப்ரெண்ட்ஸோட.
கூட்டா தொழில் பண்றது அது உங்க ஜாதகத்துக்கு பண்ணலாமா வேணாமா, என்ன தொழில் பண்ணலான்றதை பொறுத்து இருக்கு.
ஓகே.
நிறைய பேர் வந்து இன்னும் கேட்கக்கூடிய பொதுவான டவுட் என்ன தெரியுங்களா? பிசினஸ் பண்றேன், இந்த பிசினஸ் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டுருவாங்க. நம்ம அதுக்கு பதில் சொல்லிடுவோம், அவங்க ஜாதகத்துக்கு சரியா பண்ணலாமா வேணாமான்னு. சார் அதை என் ஜாதகத்துக்கு பண்ணலாமா வேணாமான்னு நீங்க சொல்லிட்டீங்க, என்னால அந்த பிசினஸ் விட முடியாது, இப்ப அதை நான் ஒய்ஃப் பேர்ல பண்ணலாமான்னு கேட்பாங்க. ரொம்ப அறிவாளித்தனமான கேள்வி இல்ல? ஒரு பிசினஸ் உங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லியாச்சு, ஓகேங்களா? அது அவர் பேர்ல பண்ணா என்ன, அவர் மனைவி பேர்ல பண்ணா என்ன? இப்ப இது என்ன தெரியுங்களா, ரெண்டு ஜாதி போட்டு குழப்பற கதை இது.
சில பேர் பிள்ளைங்க பேரில் பண்ணலாமான்னு கேட்குறாங்க.
நீங்க இன்னொருத்தர் பேர்ல பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அவங்க ஜாதத்துக்கும் அந்த அனுமதி இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது அவங்களுக்கும் அது பாசிட்டிவா இருக்கணும். இப்போ உங்க ஜாதகத்துக்கு ஓகே, அவங்க ஜாதகத்துக்கு செட் ஆகலன்னு வச்சுங்க, எது வேலை செய்யப்போ? ரெண்டுமே தான் வேலை செய்யப்போ. அப்ப ரெண்டையும் சேர்த்து குழப்பற கணக்கு தானே அது, ஆமாவா இல்லையா? அதனால ஒரு பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க பேர்ல பண்ண போறீங்கன்னா ஓகே, உங்க ஜாதகம் வரைக்கும் பாத்துக்கலாம். இல்ல நீங்க மனைவி பேர்லயோ அப்பா பேர்லயோ தம்பி பேர்லயோ பண்ண போறீங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தையும் சேர்த்து பார்த்து அவங்களுக்கும் அந்த பிசினஸ் செட் ஆகும்னா மட்டும்தான் நீங்க பண்ணணும். இல்லைன்னா உங்க பேர்ல பண்ணிக்கங்க, அவ்வளவுதான். ஐடிக்கு பல பேர் பயந்துட்டு இன்னொருத்தர் பேர்ல பண்ணுவாங்க சார். ஒரு பக்கம் சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் ஐடி கட்டணுன்றதுக்காக அந்த பிசினஸ் இன்னொருத்தர் பேர்ல பண்ணுவாங்க. இன்னைக்கும் பண்றாங்கல்ல.
வண்டியும் வேற, ஐ மீன் வீட்டில் வேற ஒருத்தர் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இவங்க டிரைவ்.
ஆமா, டிராவல்ஸ் ஓட்டுறவங்க இன்னொருத்தர் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஓட்டுறாங்க. ஓகே, இது சனி கர்மாக்கு.
சரியா?
சரி, சூரியன் கர்மா இருக்குது. என்னென்ன தசை புத்தி அந்தரத்துல கவனத்தோட இருக்கணும் சொல்லுங்க பாப்போம்.
கேது தசை 12ஆம்.
சனி.
12ஆம் அதிபதி தசை புத்தி.
12 கேது.
3:30, 30, 30, 3:30 coffee, 3:20 கூட ஓகே, 20 ஓகே.
இந்த டாபிக்
.
சார் அப்பெல்லாம் இந்த புதன் திசை புதன் புத்தி அது வந்து கிழமைக்கும் ஹோரைக்கும் எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்கும் தான்.
இது
நீங்க ஒண்ணும் இல்லைங்க, சூரியன் கர்மா ஒருத்தவங்களுக்கு இருக்கு. எது அஸ்வினி ஆயிலே அனுஷம் புரட்டாதியில பிறந்துட்டாங்க. சில பேருக்கு அந்த சூரியன் கர்மாவுக்கு கொடுக்கக்கூடிய பாவம் இருக்குல்ல, என்ன பாவம் சூரியன் கர்மா கொடுக்கும்? 12ஆம் பாவம், 12ஆம் அதிபதி. என்ன கிரக சூரியன் கர்மா கொடுக்கும்?
கேது.
கேது. இப்ப அவங்க ஆரோக்கியத்தை பத்தி கேட்டாங்கல்ல, சில பேருக்கு 6ல கேது, 6ல 12ஆம் அதிபதி இருக்கும், இருக்கும்ல. அந்த கர்மா கொடுக்கக்கூடிய பாவமோ கிரகமோ எந்த பாவத்து கூட இருக்கலாம்ல. 6ஆம் பாவத்து கூட 12ஆம் பாவமோ கேதுவோ இருக்கு அப்படின்னு வச்சுங்க. ஒருவேளை அப்ப அவங்க ஏதாச்சும் ஒரு ஆரோக்கிய கோளாறுக்காக ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் ஆகுறாங்க, மருத்துவரால ஏமாற்றப்படுறாங்கல்ல, மெடிக்கல் ஸ்கேம்ல மாட்டுறாங்கல்ல, கரெக்டா 12ஆம் அதிபதியினுடைய தசை புத்தி அந்தரத்துலயும் கேது தசையினுடைய புத்தி அந்தரத்துலயும் தான் மாட்டுவாங்க. ஸ்கேம்ல மாட்டுறாங்கல்ல, மெடிக்கல் ஸ்கேம்ல மாட்டி உறுப்பை இழக்கிறவங்க, தப்பான ட்ரீட்மெண்ட்னால ஃபெயிலியர் ஆகுறவங்க, இன்னும் ஆரோக்கிய கோளாறு இன்னும் ஜாஸ்தி ஆகுறவங்க, அவங்க எல்லாரும் மாட்டுற டைம் அதுதான். ஓகேங்களா? சூரிய கர்மா ஒருத்தருக்கு இருக்குனாலே டாக்டர் கிட்ட கவனத்தோட இருக்கணும். அதுவும் 6ஆம் பாவத்தோட கேதுவோ 12ஆம் பாவமோ சம்பந்தப்பட்டுருச்சு அப்படின்னா ஆபரேஷன் விஷயத்துல டாக்டர் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பிட்ட இந்த டைம் ஆன்ஜியோ பண்ண வேண்டிய சூழலே இல்லாம தேவையில்லாம ஆன்ஜியோ பண்றது, தேவையில்லாம வந்து இந்த ஆர்டிபிஷியல் இதெல்லாம் வைக்கிறாங்கல்ல, ரெஸ்பிரேட்டரி இதெல்லாம் பயோமெட்ரிக் டிவைஸ் எல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அது ஆக்சுவலா வைக்கணும் தேவையே இல்லை. அதெல்லாம் செய்யறாங்க இல்லையா, அதெல்லாம் ஸ்கேம். அந்த ஸ்கேம்ல போய் மாட்டுறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் இருக்கும். ரெண்டாவது, அரசியல்வாதி கிட்ட மாட்டிப்பாங்கல்ல, பொலிட்டிஷியன்ஸ் கிட்ட மாட்டிப்பாங்கல்ல, ஏதோ காசு டீலிங் ஏதோ டீலிங், அதுவும் பாத்தீங்கன்னா இந்த டைம் தான்.
சார்.
அப்பாவோட ரிலேஷன்ஷிப்போட பிரச்சனை ஆகுதுல்ல, பிரச்சனை ஆயிட்டு அப்பாவும் வேண்டாம் பிள்ளையும் வேண்டான்ற மாதிரி அடிச்சுக்கிறாங்கல்ல, அதுவும் அந்த டைம் தான். சொல்றது புரிஞ்சுதுங்களா? ஸோ சூரியன் கர்மா இருக்குதா, சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அதுவும் இந்த மாதிரி டைம் டீல் பண்ணும்போது have to deal carefully.
Sir, இது வந்து லக்னப்புள்ளி, நட்சத்திரம், லக்னாதிபதி இந்த இது 3 கர்மா போடுறோமே சார். அப்போ
மூணு கர்மானா ஃப்ளேவர் இருக்க தான் செய்யும், ஒவ்வொன்றுக்கும் ஃப்ளேவர் இருக்க தான் செய்யும்.
ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் நம்ம பார்க்கணும்.
மூணுத்துக்குமே பார்க்கணுமா சார்?
மூணுத்துக்குமே தான் பார்க்கணும்.
லக்னப்புள்ளி.
சில பேருக்கு லக்ன புள்ளியும் ராசியும் ஒரே மாதிரி இருக்கும். சில பேருக்கு லக்னாதிபதியும் இதுவும் வந்து அதே கர்மா கொண்ட நட்சத்திரத்திலே உட்காந்துருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, 1 2 தான் இருக்கும்.
ஒன்று.
ஓகேங்களா?
ஆயிடுச்சு.
என்னதுங்க? இதை நான் எதிர்பார்த்தேன். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. என்ன கர்மா?
அந்த
சந்திர கர்மா. எந்த தசை புத்தி அந்த இடத்துல கவனத்தோட இருக்கணும்.
6 7
கொட்டி கொடுக்குன்னு சொல்றாங்கல்ல,
அந்த காலங்கள்
அம்மாவோட சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்கல்ல, சைக்காலஜிக்கலா பாதிக்கப்படுவாங்க இல்லையா? தண்ணீர்ல சம்பந்தப்பட்ட பிரச்சனையில சிக்குவாங்கல்ல, வெள்ளத்துல அடிச்சுட்டு போறது, பிளஸ் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாட்டிப்பாங்கல்ல, ரைஸ் மில்ல பிரச்சனை, கடையில பிரச்சனை, ஹோட்டல்ல பிரச்சனை. அந்த குறிப்பிட்ட காலகட்டம் வருது பாருங்க, அதுல எய்தர் சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, சுக்கிரந்தரம் நடந்துட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா
ரெண்டுமே ரொம்ப லாங் போகுது.
20 19.
இது கிரகம் பாவம்.
புத்தி அந்த
ம்.
புத்தி
யோசிச்சு.
இதுக்கு மட்டும் ஏன் சார் இவ்வளோ?
என்னங்க ஏங்க சந்திர கர்மாக்கு 2 கிரகம் இருக்கு, 2 பாவம் இருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்?
இதுக்கு மட்டும் ஏன்?
இதுக்கே எவ்வளவு ஃபீல் பண்ணீங்கன்னா அப்ப குரு கர்மா இருக்கிறவங்கள எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க?
சார் 6 7னா 6 7ல இருக்கிற கிரகம்
6 7 அதிபதியினுடைய தசை புத்தி அந்தரம்.
அதிபதி, அதுல இருக்கிற கிரகம் எடுக்க தேவை.
அதெல்லாம் தேவையில்லை,
அதிபதி மட்டும் எடுக்கணும்.
அதிபதி மட்டும்தான்.
ஆறாம் சந்திரன் ஏழாம் சந்திரன்.
அந்த ராகு வந்து யோகியா இருந்தாலும் அதெல்லாம் அந்த
என்னங்கம்மா? யோகி, அவயோகி, உச்சம், நீச்சம், அப்புறம் இன்னொன்னு என்ன, அஸ்தங்கம்.
ஏன்
இந்த வார்த்தைகளை கேட்டாலே ரொம்ப அலர்ஜி ஆகுது.
இல்லை, இவ்வளோ நேரம் கேட்காம இருந்தேன், இப்போதான் ஆச்சரியம்.
என்னங்க
ஏன் இவ்வளோ நேரம் கேட்காம இருந்தேன்?
இது கிழமை வெள்ளிக்கிழமை
சார், அது இது ஒரு பேட்டர்னான்னு தெரியாது. கரெக்டா இந்த ரோல ஒரு காமெடி பண்றவர் இருப்பாரு, இந்த ரோல ஒரு பாரம்பரிய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இல்லையா, கொஞ்சம் பாரம்பரிய ஆஸ்பெக்ட்ல கேள்வி கேட்கறவங்க இருப்பாங்க இல்லையா, கரெக்டா இந்த ரோல இருப்பாங்க. அதுவும் சிகப்பு கலர் ஷர்ட், சிகப்பு கலர் ட்ரெஸ். வேணா அவரை கேளுங்க, எல்லா கிளாஸையும் ஷூட் பண்ணிட்டு இருக்காரு அவரு.
ரெக்கார்டிங் இருக்கு, வீடியோ ரெக்கார்டிங் இருக்கு. அது பேட்டர்னா அது என்னன்னு தெரியல. சில விஷயம்லாம் மாறுறதே கிடையாது. சில விஷயம்லாம் அது அப்படிதானா, அது அப்படிதான். நம்ம கர்மாவை சொல்றோம்ல, சில விஷயம்லாம் அப்படிதானா ஏத்துக்கிட்டு போறோம், அவ்வளவுதான்.
அது ஏதோ ஒரு டைம்ல வெளியே வரும்.
என்னதுங்க?
அது ஏதோ ஒரு டைம்ல நம்ம ஏரியா மாட்டுறது.
அதுவும் இங்க இந்த நடுவில் உட்காந்துருப்பாங்க, சகப்பு கலர் ட்ரெஸ் கரெக்டா பாருங்க, அது நல்ல ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கும். ட்ரெடிஷனல் சம்பந்தப்பட்ட கேள்வி அப்பப்போ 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 இந்த பேப்பர் கிழிச்சு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி போடுவாங்க. போடும்போது என்ன எங்க இருந்தா பேப்பர் வந்து விழுதுன்னு கடைசியில் பார்த்தா பார்த்தா அவங்க தான், அது நீங்க தானா அப்படின்னு அப்பதான் தெரியும். ஏன்னா குரல் மட்டும் வரும், பார்க்கும்போது கேட்க மாட்டாங்க. இங்க திருப்பிட்டு இருக்கும்போது குரல் வரும். நம்ம பாட்டுக்கு பொதுவாக பதில் சொல்லிட்டு இருப்போம். யார் இது கேட்டதுன்னு பார்த்தா ஆளே இருக்க மாட்டாங்க. பரவாயில்ல, நீங்களாவது பார்த்து கேட்குறீங்க. எழுதிங்களா?
சார் இது வெள்ளிக்கிழமை தாங்க சார் வரும். கிழமை கிழமை வெள்ளிக்கிழமை தாங்க.
என்னங்க? கிழமை வெள்ளிக்கிழமை தான். கிழமை அது சுக்கிரன்றதுனால வெள்ளிக்கிழமை ஓகே. 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதிக்கு பாத்தீங்கன்னா 2 கிழமை வந்துருமே.
ஆமாங்க.
ஓகேங்களா? எழுதிங்களா அதை? அடுத்து என்ன கர்மாங்க?
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய் கர்மாவா? கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதியில் பிறந்தவர்கள் இவங்க தான் உண்மையிலேயே சனி தசை, புத்தி, அந்தரத்தை பற்றி கவலைப்பட வேண்டியவர்கள்.
செவ்வாய்க்கிழமை.
கோச்சார சனி இருக்குல்ல, கோச்சார சனியினுடைய பார்வை, சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் ஒண்ணு. 11ஆம் அதிபதியினுடைய தசை, புத்தி, அந்தரம், இதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ண வேண்டியது யாரு, பார்க்க வேண்டியது யாரு அப்படின்னா செவ்வாய் கர்மாவை கொண்டவர்கள். சொன்னது புரிஞ்சுதுங்களா?
சார் இவங்க என்ன செய்வாங்க சார்?
என்னங்க
சனி திசை என்ன செய்வாங்க?
என்ன செய்வாங்கல்ல இல்ல என்னதுங்க?
சங்கடப்படுத்துவாங்களா? சங்கடப்படுத்துவாங்களா? இங்கேருந்து கொண்டு சிக்க விடுவாங்க.
சனி என்ன கர்மாவை கொடுக்கக்கூடிய ஆளு?
ஆ செவ்வாய்.
செவ்வாய் கர்மா.
ஆ
செவ்வாய்னால என்ன பிரச்சனை வரும்? செவ்வாயினுடைய இயல்பு என்ன?
சண்டை.
அவசரம், வேகம், அதிவேகம், கோபம்.
ஆ மோதல் வேகம். ஓ
ஓகேங்களா? இது நாளையும் விட்டுறணும்.
ம்
சூடு சொரணுன்னு இருந்தா இருக்கவே கூடாது.
ம்
ஓகேங்களா? அப்படி இருந்தா சனி தசை சனி அந்தரம்லாம் அது பாட்டுக்கு போயிடும்.
போயிடும்.
எவ்வளவு திட்டாலும் சொரணை இருக்கக்கூடாது. ஓகேங்களா?
உங்களால் இருக்க முடியுமா சார்?
என்னங்க அது என்ன, நான் இருக்க முடிஞ்சா நான் ஏன் சொல்றது?
உங்களால் இருக்க முடியுமா?
நான் இருந்துகிட்டு இருக்கிறேன்.
அப்படியா? பரவாயில்லையே.
சார் 11ஆம்
இல்ல அப்படி அப்படி இருந்தா சரியாயிடுமா அப்படின்னு கேட்பாங்க. அதுவே பழகிரும்.
பழகிட்டு 4வது வருஷம் போயிட்டு இருக்கு.
ஆமா, அதுவே பழகிரும். அது தம்பி ராமையா அடிக்க வருவார் தெரியுமா? ஏன்னா ஒரு ஆறுதலுக்காக வச்சு நான் நல்லா இருப்பேன்னு சொல்ல மாட்டேன். அவ்வளவுதான்.
11ஆம் அதிபதி வேற இருக்காரா?
11ஆம் அதிபதியினுடைய இதுக்கும் பாதகத்துக்கும் சம்மந்தம் இல்லை, ஓகேங்களா?
சம்மந்தம் இல்லை.
அது வந்து நீங்க கும்ப லக்னத்துல பிறந்தாலும் எந்த லக்னத்துல பிறந்தாலும் செவ்வாய் கர்மா இருக்கா, 11ஆம் பாவம் 11ஆம் அதிபதியினுடைய தசை புத்தி அந்தரம் கவனத்தோட இருந்துதான் ஆகணும். ஓகேங்களா? என்ன அந்த டைம்ல உடன் பிறந்தவங்களோட தேவையில்லாம சண்டை வச்சுக்கூடாது, உத்தியோகத்துல தேவையில்லாம சண்டை வச்சுக்கூடாது, புருஷன்கிட்டயோ பொண்டாட்டிக்கிட்டயோ சண்டை வச்சுக்கூடாது, டென்ஷன் ஏத்தி கூடாது. சொன்னது புரிஞ்சுதுங்களா? அவ்வளவேதான். சொல்றது ஈஸியா சொல்லிட்டேன், ஆனா அது அவ்வளவு ஈஸி கிடையாது.
இல்லை சார், கிடையாது. காதில் வாங்கிக்காம உட்காந்து வேண்டியது.
ஆமா,
புதன் கர்மா.
அடுத்து என்ன கர்மாங்க?
புதன் கர்மா.
புதன் கர்மாவா?
ஆமாம் சார்.
நாலாம் அதிபதியுடைய
தசை.
இந்த நாலாம் பாவம் நாலாம் அதிபதியெல்லாம் புதன் கர்மா வாங்கிடுச்சுன்னு வச்சுங்க, என்னை மாதிரி. நாலாம் அதிபதியும் குரு தானே எனக்கு, ஓகேங்களா? பத்திரப்பதிவு, இடம் பத்திரம் இருக்குல்ல, அந்த பத்திரப்பதிவுல எழுத்து பிழை இருக்கான்னு ஒரு தடவைக்கு 100 தடவை விளக்கெண்ணெய் விட்டு பார்க்கணும்.
டாக்குமெண்ட்.
சொன்னது புரிஞ்சுதுங்களா? இனிஷியல் மாறி போச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
ஈவன் அது லாயர் வச்சு பார்த்தாலுமே நம்மளும்
ஆமா, அதுக்கப்புறம் நீங்க உத்தரவாதம், அது என்ன பத்திரம் இருக்குல்ல, ஏதோ ஒரு பத்திரம் சொல்லுவாங்க, உறுதிமொழி பத்திரம், அதை போட்டு தான் நீங்க அதை மறுபடியும் இது பண்ணணும்.
உறுதி பத்திரம்.
பட்டால பதிஞ்சிருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது உங்களால, ரொம்ப அலையணும்.
Legal opinion.
ஆமா சார்,
ஆமாம்.
எனக்கு நாலாம் அதிபதி குருங்க, லக்னாதிபதி குரு. அப்ப ரெண்டு பேருமே ரோகிணியில் இருக்காங்கல்ல. முத முறையா விவசாய நிலம் வாங்க போறோம், ஓகேங்களா? ஏன் விவசாய நிலம் வாங்க போறோம்? ரியல் எஸ்டேட் நிலத்தை வாங்குற அளவுக்கு நமக்கு வசதி கிடையாது. சரி, ஓகே, விவசாய நிலம் உங்களுக்கு 5 லட்சம் 6 லட்சத்துக்குள்ள கிடைக்கும், வாங்க போறோமா? வாங்க போகும்போது நான் தெளிவா சொல்றேன், பேரு இங்கிலீஷ் பேரு தமிழ்ல இருக்கும்ல ஆதார் கார்டுல, ஓகேங்களா? ஆதார் கார்டுல என்னது தெரியுமா டைப் ஆயிடுச்சு? விஷால் அப்படின்னு இருக்கும்ல, வி ஷ இஷ் ஆ விஷா இல் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த ஆக்கு பதிலா விஷல்னு இருந்துச்சு ஆதார் கார்டுல. நீங்க என்ன பண்றாங்க, டைப் ரைட்டிங் ஆளு அதை பார்த்துட்டு விஷல்னு டைப் பண்ணிட்டாங்க. டாக்குமெண்ட்ல பார்த்தாச்சு, நாங்க பார்த்துட்டு சொல்றோம், இல்லைங்க விஷாலுங்க, அது விஷல் இருக்குங்க. இல்லைங்க உள்ள போனா விஏஓ சைன் பண்ண மாட்டாங்க, ஆதார் கார்டுல இருக்கிற அதே பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பதிஞ்சாச்சு. அப்புறம் இன்னொரு ரைட்டர் கிட்ட போனா, லாயர் கிட்ட போனா ரோய ரோய திட்டுறாரு. சார் இது நீங்க ஈஸிலேயே மாத்திரம் தான் சார் உண்டு, இது பட்டாவா வந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. உறுதிமொழி பத்திரத்துக்காக திரி திரி திரிஞ்சோம். இன்னும் பட்டாவே இஷ்யூ ஆகல. அப்போ அதுக்கு முன்னாடியே எது தொணக்கால், வெறும் தொணக்கால், ஓகேங்களா? இத பண்ண அந்த புண்ணியவதி பேர் என்ன தெரியுங்களா? கோகிலா. ஒண்ணு கோகிலா, கிருஷ்ணவேணி எல்லாம் இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் என்ன கர்மா? புதன் கர்மா. இத என்ன சொல்றது, அந்த இதை அரேஞ்ச் பண்ணாரு பாருங்க ரியல் எஸ்டேட் புரோக்கர், அவர் பேரு கண்ணன் சுவாமி, ஓகேங்களா? சாட்சி கையெழுத்து போட்டாரு பாருங்க, அவர் கிருஷ்ணன்.
சுற்றி சுற்றி புதன் கர்மா.
சார் அப்படி இருந்தாலும்
அப்போ அப்போ அப்ப யோசிச்சு பாருங்க, சுத்தி சுத்தி யார்கிட்ட சிக்கி இருக்கிறேன்?
புதன் கர்மா.
புதன் கிட்ட தான் சிக்கி இருக்கிறேன். அதுவும் எதுல? டைப்பிங்.
இல்லைங்க சார், டைப்பிங் அவங்க அடிச்சது கரெக்டாக தான். அது மாதிரி தான் அடிக்க சொல்லுவாங்க, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
என்னதுங்க?
அந்த ஆதார் கார்டில் இருக்கிற
ஆதார் கார்டு
ஏங்க ஆதார் கார்டை மாத்திக்க முடியும், அந்த டாக்குமெண்ட்ல இருக்கிறத மாத்த முடியாதா?
மாதிரி தான். அதை தான் மாற்றிக்கிட்டு வந்திருக்கணும். ஆதார் கார்டை மாற்றிட்டு வந்திருக்கணும்.
அப்ப முதலே மாத்துங்கன்னு சொல்லி இருந்திருக்கணும்.
அதான் முதல்ல மாற்றி எடுத்துட்டு போயிருக்கணும்.
ஆமா.
அதான் கேட்குறேன்.
நீங்க நேம் சேஞ்ச் சொல்றீங்க சார். மிஸ்ஸஸ்க்கு அவங்க விருச்சிக லக்னம். இப்போ ஆதார் கார்டு வந்துட்டு ஏதோ மாடிஃபிகேஷன் பண்ண போகும்போது அவங்கள உள்ள போய் பார்த்தா ஃபோட்டோ வந்துட்டு ஒரு அவங்க ஏஜ் 36 ஆச்சு.
அதெல்லாம் நடக்கும்,
ஃபோட்டோ வந்து 90 இயர்ஸ் ஓல்டு ஒரு லேடி, ஒரு வயசான பாட்டியோட ஃபோட்டோ.
அதெல்லாம் நடக்கும் சார், சர்வசாதாரணமா நடக்கும். நீங்க வேற, ஆதார் கார்டுல நம்பர் மாறும், அட்ரஸ் மாறி போயிருக்கும், யாரோ ஒருத்தரோட அட்ரஸ் இருக்கும்,
ஷாக் ஆயிடுச்சு.
தப்பு தப்பா
அதெல்லாம் நடக்கும். புதன் கர்மா எதுல கவனத்தோட இருக்கணும்? அந்த பதிவு இருக்கு பாருங்க, என்ட்ரி, நமக்கான என்ட்ரின்னு இருக்கு பாருங்க, PAN card, Aadhaar card, email password, ATM அதெல்லாம் இருக்கு பாருங்க. அது எல்லாத்தையும் புதன் கர்மா கவனத்தோட இருக்கணும். அதுவும் இந்த தசை புத்தி அந்தரத்தில் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும்.
நாலாம் அதிபதி
அவஸ்தைப்படுறாங்க பாருங்க இந்த விஷயத்துக்கெல்லாம், டாக்குமெண்ட் விஷயத்துக்குள்ள, அதெல்லாம் இந்த டைம்ல தான். சொல்றது புரிஞ்சுதுங்களா?
Okay sir.
இந்த ஒன்று மட்டும் தானே சார், வேறு
இந்த ஒன்று தான்.
என்னதுங்க? அது ஒண்ணு போதுமே.
வேற திசை இல்லை. நான் ரோஹிணி ஆளு.
முடிஞ்சிருச்சு.
பஞ்சாயத்து இருக்குன்றாரு சார் தான். ரோகி இருந்தா பஞ்சாயத்து உண்டுன்றாரு.
அதை விட்டா என்ன படிப்பு?
திசை முடிஞ்சிருச்சு.
அதை விட்டா என்ன படிப்பு?
படிப்பு.
நான் வந்து ரீசெண்டாக ஒரு பையனோட ஜாதகம் புதன் கர்மா ரீசெண்டாக இல்லை,
1 minute. நீங்கள்
அது வந்து இது பண்ணி அந்த ஜாதகம் வந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. ஓகேங்களா? லக்னம் 4ஆம் பாவம், 7ஆம் பாவம், 10ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், கிட்டத்தட்ட 8 பாவம் புதன் கர்மா. ஓகேங்களா? வராங்க, என்ன தெரியுமா வராங்க? ஸ்கூலுக்கு போக பிடிக்கலையா? +1 +2 படிக்கிறாரு. அவரே சொந்தமா ஆப் உருவாக்கி இருக்காரு. அது லட்சக்கணக்கில் ஏதோ
போயிட்டு
நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கேம் மாதிரி, ஒரு கேம் மாதிரி கிரியேட் பண்ணி லட்சம் கோடிக்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணிட்டு இருக்காரா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காராம் +2 பையன்.
ஆனால் அவரு படிக்க மாட்டேங்கிறாரு.
அவர் படிக்கல.
எனக்கு வேணான்றாரு. டேய், ஒரு பேருக்கு ஒரு டிகிரி சர்டிபிகேட் வாங்கினா அதை வச்சுட்டு நான் என்ன பண்றது அப்படின்றாராம். எது கொடுத்த தைரியம்?
புதன்.
புதனுடைய சக்தி கொடுத்த தைரியம். ஆனா பட்டம் இல்லையில.
பட்டாணி படிப்பை காலி
இப்ப இல்லைனாலும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போய் லாக் ஆகும். இப்போதைக்கு அவருக்கு பணம் வந்துருது, புகழ் வந்துருது, எல்லாம் ஓகேங்க. ஆனா ஏதோ ஒரு இடத்துல போய் லாக் ஆகும் இல்ல. ஸோ அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் ரெண்டும் அதுதான். டீ பிரேக் முடிச்சு பார்க்கலாம்.
சரி, இது செவ்வாய் தசை வரும் சார்.
என்னங்க
நாலாம் அதிபதி தசை.
புரியல?
நாலாம் அதிபதி திசை புத்தி ஆகும்.
நாலாம் அதிபதி தசை புத்தி.
புதனோட அதிபதி.
புத்தி.